இனமே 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 எழு, உரிமை பெறு. மாநாட்டின் முதல் முறையாக இதோ இந்த அற்புதமான காட்சி வடிவம். இனமே எழு, உரிமை பெறு. இது என்ன வண்ணம்னு தெரியுதா? நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வண்ணம், புரிகிறதா? இனமே எழு, உரிமை பெறு. தமிழகத்தில் முதல் முறையாக இந்த காணொலி காட்சி வானத்திலே சமூக நீதி காக்க ஒற்றுமையாக கூடி வந்திருக்கும் வன்னிய இனமே, உன் உரிமையை பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் உரிமை இதோ மாமல்லபுரம் கற்கோவில். அடுத்தது மாமல்லபுரம் கற்கோயில். மாமல்லபுரம் கற்கோவில். சித்திரை பெருவிழா முழுநிலவு மாநாடு எங்கே நடக்குது? பல்லவ வம்சத்தின் அடையாளம் மாமல்லபுரம் கற்கோயில். மாமல்லபுரம் கற்கோயில் சிலு சிலுவென குளிரடிக்கும் அழகான கடற்கரையை மேலும் அழகாக்கும். இது இப்பொழுது சற்று முன்பு நம் ஐயா ஏற்றிய கொடி. என்ன கொடி? சற்று முன்பு ஐயா ஏற்றிய நம் இனமான கொடி, பல சமுதாயங்களுக்கு உரிமை பெற்று தந்த கொடி, வன்னியர் சங்க கொடி. உலகெங்கும் சொந்தங்களாக நிறைந்து வாழும் வன்னியர்களின் கொடி, உலக வன்னியர்களின் அடையாளமான வீர வன்னியன் உருவான அக்னியின் வடிவமாம். இதோ அக்னி கலசத்தை தாங்கி பறக்கிறது வன்னியர் சங்க கொடி. பறக்குது பார் வன்னியர் சங்க கொடி வானத்திலே. இது வேறு யாருமல்ல, இது யாராக இருக்கக்கூடும்? இவர் ஒரு தியாகி, இவர் ஒரு தியாகி, பெண் தியாகி, நமதின் அடையாளம், வீரத்தின் அடையாளம். என்ன தெரிஞ்சுதா? என்ன தெரிஞ்சுதா? அஞ்சலை அம்மாள் கர்ப்பிணியாக இருந்தும் இந்திய சுதந்திர போரில் களமாடிய வீர பெண்மணி, மகாத்மா காந்தியடிகளே சந்திக்க விரும்பிய அசாத்திய போராளி, மகாகவி பாரதியும் வியந்து பாராட்டிய வீரத்தின் திருவுருவம் கடலூர் அஞ்சலை அம்மாள். வீரத்தின் திருவுருவம் அஞ்சலை அம்மாள்.
இது வேறு யாரும் அல்ல, இது வேறு யாரும் அல்ல, உழைப்பின் இலக்கணம், ஐயாவின் விசுவாசி, உங்களையும் சாவு ஒன்றுதான் எங்களை பிரிக்கும் என்று சொன்ன மாவீரன் ஜெயகுரு. உழைப்பின் இலக்கணமாம், வீரத்தின் விளைநிலமாம், விசுவாசத்தின் மறு உருவமாம். மருத்துவர் ஐயா சின்ன ஐயா அவர்களின் விசுவாசத்தின் மறு உருவமாம். நம் மாவீரன் ஜெயகுரு என்றே சொல்லுவோமாம், மாவீரன் ஜெயகுரு என்றே சொல்லுவோமாம். எதிர்கால தமிழகத்தை நிர்ணயிக்க போகின்ற கொடி, சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் உருவாக்கப்பட்ட கொடி நம் கொடி. நம் இளைஞர்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் கையிலே ஏந்திய கொடிதான் இதோ நம்முடைய வெற்றி சின்னம், மாம்பழத்தை தாங்கிய பாட்டாளி மக்கள் கட்சி கொடி. எதிர்காலத்தை ஆளப்போகிற சின்னம். நாம் தான் தீர்மானிக்கிற சக்தி மட்டுமல்ல, வழிகாட்டக்கூடிய சக்தி. நம் தலைமையில் தான் எதிர்கால அரசு. வாடிய பயிருக்கு வான் மேகம் தரும் மழையென பாட்டாளிகளின் விடிவெள்ளியாய் சட்டமன்றம் நாடாளுமன்றம் செய்யாமலேயே சட்டங்களை திருத்திய சாதனை மனிதன், தமிழினத்தின் ஓய்வில்லா ஒப்பற்ற போராளியாய் வாழும் நம் தெய்வம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதியின் தந்தை, சமூக நீதிக்காகவே முழு மூச்சாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற மனிதர். போராட்டம் போராட்டம் ஓய்வில்லா போராட்டத்தை சமூக நீதிக்காகவே உழைத்து வருபவர், தமிழ் இனத்திற்காகவே உழைத்து வருபவர், இந்தியாவின் மிகப்பெரிய மனிதர். இது யார் தெரியுதா? யூகிக்க முடியுதா? வேறு யாருமல்ல, இதோ இளைஞர்களின் எழுச்சி நாயகன். இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு உலகமே வியக்கும் வண்ணம் அற்புதத்தை நிகழ்த்தி வருகிறார். மாநாட்டுக்கெல்லாம் திலகமாய் இந்த மாநாடு. மாநாட்டு கட்சி என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த மாநாட்டை உருவாக்கிய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், தரணி போற்றும் தமிழகத்தின் தன்னிகரற்ற ஆளுமை, நம்மை ஆளக்கூடியவர் என்று நம்பும் வரிசையில் ஒற்றை நட்சத்திரமாக ஜொலிக்கும் நமது அன்புமணியின் பின்னால், நமது அன்புமணியின் பின்னால், நமது அன்புமணியின் பின்னால் நாம் அணி திரள்வோம், வென்று காட்டுவோம். அணி திரள்வோம், வென்று காட்டுவோம்.